பிரச்சனைகளை சொன்னால் மக்கள் ஓரமாயிருவாங்க. நீங்க நம்பிய குடும்பம் உங்களை கைவிடலாம், நீங்க நம்பிய நண்பர்கள் உங்களை கைவிடலாம். எல்லாருக்கும் அல்லாஹ் சில சூழல்களை அப்படி உருவாக்குவான். நீங்க நம்பி போன வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு தலை வழியில் நீங்க சுத்தி நிக்கிற நேரம், ஒமையத்துக்கில்லா, அல்லாஹ் ஒரு கூட்டத்தை கூப்பிடுறான். யார் அல்லாஹ்வை பயந்து கொண்டார்களோ, யார் தக்வாவோடு நடந்து கொண்டார்களோ, நேர்மையாக நியாயமாக நடந்து கொண்டார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, அவர்களுக்கு அல்லாஹ் வாசல்களை திறந்து கொடுக்கிறான். இங்க வாங்கப்பா, பிரச்சனையா, இந்த ரோட்டால போ. பிரச்சனைக்கு solution ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான். யஜ்அல் லஹு மக்ரஜா. இது லேசிப்பட்ட வேலை இல்ல. தலைவிரி கோலத்தில் அங்க ஓடி இங்க ஓடி இங்க ஓடி அங்க ஓடி பிரச்சனை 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 போறவருக்கு அல்லாஹ் கூப்பிட்டு சொல்றானா, யஜ்அல் லஹு மக்ரஜா, போங்கப்பா இந்த ரோட்ல. வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், நினைத்து பார்க்காத வழியில் ரிஸ்கை அல்லாஹ் கொட்டுறான். என்ன நம்பினாய் நீ, என்னை அஞ்சினாய், இதான் உனக்கு ரிஸ்க் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொட்டுறான். இந்த கிஃப்ட கொடுக்கிறான்.